இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் போட்டிகளில் முதல் போட்டியையும் ஆர்சிபி ஜெயிச்சதில்லை, கப்பையும் எடுத்ததில்லை. ஆனால் முதல் போட்டி இப்போ வெற்றியாக துவங்கியிருக்காங்க, கப்பையும் எடுப்பாங்க அப்படின்னு ஆர்சிபி ரசிகர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. விராட் கோலிக்காண்டியாவது இந்த முறை ஆர்சிபி கப்பை எடுங்கப்பா அப்படின்னு தான் நமக்கும் தோணுது. ஐபிஎல்ல எவனுமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை நம்ம விராட் கோலி பண்ணியிருக்காங்க.
He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
IPL பதினெட்டாவது சீசனில் முதல் போட்டியை வெற்றிகரமாக ஆர்சிபி துவங்கியிருக்காங்க. கேகேஆரை வீழ்த்தி சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதில் கீ மூமெண்ட்ஸை மட்டும்தான் இந்த போட்டியை பற்றி பேச போகிறோம். இதில் ஏதாவது விடுபட்டிருந்தா அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். கேகேஆரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் அடித்தாங்க. இந்த இருபது ஓவர்களில் ஏழு ஓவர்கள் மட்டும்தான் கேகேஆர் டாமினேட் பண்ணாங்க. மிச்சம் பதிமூணு ஓவர் வந்து பெங்களூர் வசந்தான் இருந்தது. அந்த டாமினேட் பண்ண ஓவர் எதுன்னு பார்த்தா நாலாவது ஓவர்லேருந்து பத்தாவது ஓவர் வரைக்கும் ஏழு ஓவர். நம்ம அஜிங்கியா ரஹானேலாம் வந்து வெறியாட்டம் ஆடுறான் மனுஷன். அதே மாதிரி சுனில் நரைன் வந்து இருபத்தி ரெண்டு பாலுக்கு ஒரு நாற்பத்தி நாலு ரன்னு, அஜிங்கியா ரஹானா ஒரு ஃபிஃப்டி. பத்து ஓவருக்கு நூற்றி ஏழு ரன்களில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்திருக்காங்க. அசால்ட்டாக இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது ரன்கள் வரைக்கும் அடிப்பாங்க அப்படின்னு தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய பேட்டிங் லைனப் அப்படி. அங்கே தான் போட்டியோட திருப்பு முனை சம்பவம் அங்கே தான் நடக்குது. யாருன்னு பார்த்தா ராசிக் சலாம் வந்து நம்ம சுனில் நரைன் விக்கெட்டை எடுத்து விட்றாப்புல. பொதுவாக இந்த இடத்த யாரும் அதிகமாக பேச மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து குருணால் பாண்டியா செஞ்ச சம்பவம் அப்படி. அதனால என்னைய கேட்டால் இந்த ராசிக் சலாம் எடுத்த இந்த சுனில் நரைனுடைய விக்கெட் வந்து ரொம்ப முக்கியங்க. அதுதான் டேர்னிங் பாயிண்ட்டுங்க. ஏன்னா பார்ட்னர்ஷிப் நூறு ரன்னுக்கு மேலே போட்டு ரெண்டு பேர் நிற்காங்க அப்படின்னா அவங்களுடைய விக்கெட்டை எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பிறகு நம்ம குருணால் பாண்டியா உள்ள வராப்புலங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல ஒரு ஓவர் போட்டு பதினஞ்சு ரன்கள் கொடுத்துருக்காப்புல. மனுஷன் செகண்ட் ஸ்பெல் போடுவான் பாருங்க மனுஷன். இதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாத அசாத்திய திறமைங்க. அடுத்த மூணு ஓவரில் மூணு வெய் மெயின் விக்கெட்டை கலட்டி விடுவாங்க மனுஷன். யார் யார் அப்படின்னு பார்த்தா அஜிங்கியா ரஹானேவை ரெண்டாவது ஓவரில், மூணாவது ஓவரில் வந்து வெங்கடேஷ் ஐயரை, நாலாவது ஓவரில் வந்து ரிங்கு சிங்கை. இந்த மூணு விக்கெட்டையும் அடுத்தடுத்த ஓவரில் கலட்டவன் அப்படியே வந்து கேகேஆருடைய பேட்டிங் முதுகெலும்பே அப்படி உடச்சிட்ற மாதிரி உடச்சிட்றாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். குருணால் பாண்டியா பேட்டிங் முதுகெலும்பே உடச்சிட்றாப்புல தான் சொல்லணும். அதோட கேகேஆர் தளர்ந்துட்டாங்க. அதுக்கு பிறகு சுயாஷ் சர்மா ஒரு கூக்குலியை போட்டு நம்ம குர்குரே மண்டையன் ரசலை தூக்கி விட்டாப்புல. அதோட வந்து கேகேஆரோட சோழி முடிஞ்சு. இரநூத்தி முப்பது இரநூத்தி இருபதுக்கு போகும்னு நினச்சது நூற்றி எழுபத்தி நாலுலேயே கண்ட்ரோல் ஆகிட்டாங்க. இந்த வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சது இந்த குருணால் பாண்டியோடைய ஸ்பெல்லு தான். அந்த மூணு ஓவர் ஸ்பெல்லு தான்.
அதே போல் திருப்புமுனை அமைஞ்சது இந்த ராசிக் சலாம் எடுத்த அந்த சுனில் நரேனோட விக்கெட். இன்னொரு விஷயம் நம்ம சொல்லியே ஆகணும், யார் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து ஹேசல்வுட். செம பவுலிங்க மனுஷன். ஆரம்பத்துலேயே மிரட்டினான், கடைசிலையும் சரியான பவுலிங்கு. நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட். டி டுவெண்ட்டியில் இதெல்லாம் வந்து அசாதாரணம். அதனால் வந்து ஹேசில்வுட்டும் ஒரு காரணம். நூற்றி எழுபத்தஞ்சு ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு பில் சால்ட்டும் விராட் கோலியும் இறங்குறாங்க. இறங்கும் போதே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த மேட்சை வந்து பொழந்து கட்டி எவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிடணும் அப்படின்னு. விராட் கோலியோட ஆட்டம்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. மனுஷன் பேக் டு பேக் சிக்ஸஸ் இறங்கணுன்னே அடிக்கிறாங்க. மொதல் ஒம்பது பாலுக்கு இருபத்தஞ்சு ரன். இந்த மாதிரி ஆட்டம்லாம் விராட் கோலி ஆடி நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு ஆட்டம். அதே மாதிரி பில் சால்ட்டும் ஒரு பக்கம் வச்சு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கான். இந்த பில் சால்ட்டு ஏற்கனவே கேகேஆர்ல இருந்தாப்புல, ஏன் தான் பில் சால்ட்டெல்லாம் விட்டாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு தரமான பிளேயர். மொதல் ஆறு ஓவர்லேயே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. ஆறு ஓவரில் எண்பது ரன்னு நோ லாஸ். அது ஒரு ஃபிஃப்டியை போட்டு பில் சால்ட் அவுட் ஆகி போக, அதுக்கு பிறகு இறங்கின ரஜத் பட்டிதார் சிக்ஸும் போருமா டம்மு டும்முன்னு அடித்து பதினாலு பாலில் முப்பத்தாறு ரன்களை அடித்து வெற்றிக்கு பக்கத்தில் கொண்டு வந்து விட்டு போயிடுறாப்புல. அதுக்கு பிறகு லிவிங்ஸ்டன் வந்து அஞ்சு பாலில் பதினஞ்சு ரன் அடிக்க பதினாறு புள்ளி மூணு ஓவர்கள்லேயே நூற்றி எழுபத்தி நாலு ரன்களை வெற்றிகரமாக சேஸ் பண்ணி ஒரு ஈஸியான வெற்றியை வந்து பெங்களூர் பெற்றாங்க. இதில் விராட் கோலியோடைய ஆட்டத்தை நம்ம சொல்லியே ஆகணும். முப்பத்தாறு பாலில் ஐம்பத்தொம்பது ரன்கள் அடித்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்தாப்புல. இப்போ இந்த ஐம்பத்தொம்பது ரன்கள் மூலம் கேகேஆருக்கு எதிராக ஆயிரம் ரன்களை விராட் கோலி கடந்திருக்காப்புலங்க. மனுஷன் இந்த ஐபிஎல்ல எவனுமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை நம்ம விராட் கோலி பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இது வரைக்குமான ஐபிஎல் போட்டிகளில் நாலு அணிகளுக்கு எதிராக ஆயிரம் ரன்களை கடந்திருக்காங்க மனுஷன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ இன்னைக்கு கேகேஆர் ஏற்கனவே சிஎஸ்கே, டெல்லி, பஞ்சாப் இந்த நாலு அணிகளுக்கு எதிராக ஆயிரம் ரன்களை கடந்த ஒரே வீரர் அப்படிங்கிற ஒரு மெகா சாதனையை விராட் கோலி பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, டேவிட் வார்னர் ரெண்டு பேரும் ரெண்டு அணிகளுக்கு எதிராக ஆயிரம் ரன்களை அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிகர் தவான் ஒரு அணிக்கு எதிராக ஆயிரம் ரன்களை அடிச்சிருக்காப்புல. ஆனால் முதல் முறையாக நாலு அணிகளுக்கு எதிராக ஆயிரம் ரன்களுக்கு மேலே அடித்த ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை விராட் கோலி பண்ணியிருக்காப்புல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.